வணக்கம், என் பெயர் வி பிரியதர்ஷினி. நான் ஃபர்ஸ்ட் பிகாம் சிஎஸ் படிக்கிறேன். அதிகாரம் எட்டு, அன்புடைமை. குறள் எண் எழுபத்தி மூணு. அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. தமிழகத்தில் வாழ்ந்த பனிரெண்டு சித்தர்களில் ஒருவர் அகத்திய முனிவரை காண செல்கிறார். பொதிகை மலை செல்லும் போது அங்கு ஒரு காட்டில் பசுக்கள் எல்லாம் வருந்திய நிலத்தில் இருந்தன. அங்கே போய் கா காணும்போது பசுக்கள் எல்லாம் வருந்தி கொண்டு மேயாமல் இருந்தனர். அப்போது அவர் சென்று பார்க்கும்போது பசுக்களை மேய்ப்பவர் விதிவசத்தால் இறந்து கிடந்தார். அதை கண்டவுடன் தம் தமது யோக மகிமையால் தனது காயத்தை பு மண்ணில் புதைத்து ஆயினை உடலில் புகுந்தவுடன் ஆயனர் எழுந்தார். அதனை கண்ட பசுக்கள் எல்லாம் பரிந்து கொண்டு அவரை சூ அவரை சூழ்ந்தனர். இதனை கண்ட பசுக்கள் எல்லாம் அர பசுக்கள் எல்லாம் அரவணைத்து அவரை மகிழ்ச்சியில் கொண்டாடினர். கிடைத்ததற்கு கிடைத்ததற்கு அரி கிடைத்ததற்கு அரிய உயிருக்கு உடம்போடு இருப்பதுதான் சிறப்பு. அதுபோல அன்புடன் அன்புடன் இருப்பதுதான் மனிதத்தின் மனிதத்தின் எண்ணமாகும். நன்றி.